வணக்கம். நேற்றைய தினம் தஞ்சை நாகை தொகுதியில் பிரச்சாரம் மேற்கொண்ட முதலமைச்சர் mk Stalin அவர்கள் நேற்று இரவு யார் வீட்டில் சென்று தங்கினார் தெரியுமா? இதை பத்தின மொழி விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். ஏழு கட்டங்களாக நடைபெறும் lokshaba தேர்தல் முதல் கட்டத்திலேயே தமிழ்நாட்டில் நடைபெறுகிறது. அதன்படி வரும் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதியன்று தமிழ்நாட்டில் லோக்சபா தேர்தலுக்கான வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. அந்த வகையில் தமிழ்நாட்டில் தேர்தலுக்கு இன்னும் ஒரு மாதத்திற்கும் குறைவான நாட்கள் இருப்பதால் அனைத்து கட்சிகளும் தீவிரமான வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். அதன்படி தமிழ்நாடு முதலமைச்சர் mk Stalin அவர்களும் தமிழ்நாடு முழுவதும் சூறாவளி சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகிறார். கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி திருச்சி பெரம்பலூர் தொகுதி வேட்பாளர்களை ஆதரித்து சிறுகனூரில் நடைபெற்ற பிரம்மாண்டமான பொதுக்கூட்டத்தில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கலந்து கொண்டு பேசினார். அதனைத் தொடர்ந்து நேற்றைய தினம் தஞ்சை மற்றும் நாகை ஆகிய தொகுதி வேட்பாளர்களை ஆதரித்து கொரடாச்சேரியில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பேசினார். முன்னதாக நேற்று காலை தஞ்சையில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் நடைபயிற்சி மேற்கொண்டு அத்தொகுதியின் திமுக வேட்பாளர் முரசொலி அவர்களுக்கு தஞ்சை மக்கள் மத்தியில் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். தொடர்ச்சியாக அடுத்த மாதம் பதினேழாம் தேதி வரை ஒவ்வொரு ஊர்களுக்கும் சென்று பொதுக்கூட்டத்தில் பேசுவதற்கு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் திட்டமிட்டுள்ளார். இதற்கிடையே தொடர்ந்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ஒவ்வொரு மாவட்டங்களுக்கும் சென்று தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட இருப்பதால் காலத்தின் அருமை கருதி வேறு எந்த நிகழ்ச்சிகளையும் ஏற்பாடு செய்ய வேண்டாம் என்று முதலமைச்சர் mk Stalin அவர்கள் மாவட்ட நிர்வாகிகளிடம் அறிவுறுத்தியிருக்கிறார். இதன் மூலம் ஒவ்வொரு மாவட்டங்களுக்கும் செல்லும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வேறு யாரையும் சந்திப்பதில்லை. அதாவது பொதுவாக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வேறு மாவட்டங்களுக்கு செல்லும் போது அந்த மாவட்டங்களில் உள்ள கட்சியின் மூத்த முன்னோடிகளை சந்திப்பது வழக்கம். ஆனால் தற்போது காலத்தின் அருமை கருதி முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தொடர்ந்து ஓய்வில்லாமல் தீவிரமான பிரச்சாரத்தில் மட்டும் ஈடுபட்டு வருகிறார். இந்த நிலையில் நேற்றைய தினம் தஞ்சை மற்றும் நாகை தொகுதி வேட்பாளர்களை ஆதரித்து கொரடாச்சேரியில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பேசிய ஸ்டாலின் அவர்கள் அதன் பிறகு நேற்று இரவே மீண்டும் திருச்சி வந்து அங்கிருந்து விமானம் மூலம் சென்னைக்கு திரும்பினார். கடந்த இரண்டு நாட்களாக நான்கு மாவட்டங்களில் தொடர் பிரச்சாரத்தில் ஈடுபட்ட முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ஞாயிற்றுக்கிழமையான இன்றைய தினம் ஓய்வெடுத்துக் கொண்டு மீண்டும் நாளை தினம் பிரச்சாரத்தில் ஈடுபடுகிறார். அதாவது இன்றைய தினம் சென்னையில் இருக்கும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் நாளை விமானம் மூலம் மீண்டும் தூத்துக்குடி செல்கிறார். அங்கிருந்து கார் மூலம் நாங்குநேரி சென்று அங்கு நடைபெறும் தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி தொகுதி வேட்பாளர்களை ஆதரித்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பேசுகிறார். அதனைத் தொடர்ந்து நாளை மறுநாள் தூத்துக்குடி மற்றும் ராமநாதபுரம் தொகுதி வேட்பாளர்களை ஆதரித்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பிரச்சாரம் மேற்கொள்கிறார். இவ்வாறாக தொடர்ச்சியாக அடுத்த மாதம் பதினேழாம் தேதி வரை ஒவ்வொரு ஊர்களுக்கும் சென்று பிரச்சாரத்தில் ஈடுபடும் ஸ்டாலின் அவர்கள் இரவு நட்சத்திர விடுதிகளில் தங்கி ஓய்வெடுப்பதாக தெரிகிறது. மாறாக தேர்தல் பிரச்சாரம் இல்லாத ஒரு சில நாட்களில் மீண்டும் சென்னை திரும்பும் ஸ்டாலின் அவர்கள் அந்த ஒரு நாளில் அரசு பணிகள் தொடர்பான வேலைகளில் ஈடுபட இருக்கிறார். எழுபது வயதிலும் சற்றும் ஓய்வில்லாமல் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சூறாவளி சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருப்பது அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. தன்னுடைய உடல்நிலையை கூட பொருட்படுத்தாமல் தொடர்ந்து கட்சிக்காக ஓடிக்கொண்டிருக்கும் முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.